அம்மா வந்திருக்காங்க, என்னுடைய துணைவியார் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆசிகள் கொடுக்கணும். அதே போல் என்னுடைய பையன் வந்து ஏற்கனவே ஜீவ ஏட்டில் உங்களுடைய அனுமதியின் பேரில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நானும் ஒரு மடி அண்ணாச்சியும் அவருடைய பெண் குழந்தையும் +2 எழுதுகிறாங்க. என்னுடைய பையனும் இந்த வருடம் எழுதுகிறாப்புல. மருத்துவம் படிக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய கனவு, பாப்பாவுடைய கனவும் அதான். அதில் நீங்கள் எங்களை வழி நடத்திட்டு தான் இருக்கீங்க. என்ன மாதிரி மருத்துவம் படிக்கணும் என்ன இருந்தாலும் ஒரு சரியான வழிகாட்டுதல் எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி கிடச்சிருந்தால் அதன்படி பயணிக்கலாம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு 2 பேருக்குமே ஆசீர்வாதம் வழங்கணும்னு ஐயாட்ட பணிவோடு கேட்டுக்கிறேன்.
மொத்தத்தில் குடும்பத்துக்கு நல்லாசி வேணும். அகத்திய பெருமான் காட்டுற ஜீவ ஏடு மூலியமாக பயணப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிய, சபையோடையும் தொடர்பில் இருக்கிய. வருங்காலங்கள் நீங்கள் சபையோட தொடர்பில் இருந்து நல்வழி பட்டு வர, நற்காரியங்கள் செய்து வர அற்புதமாக அகத்திய பெருமாள் உங்களுக்கு அனுகிரகங்கள் கொடுக்கிறதுக்கு அவர் தருவடியே நாங்களும் தொழுது நிற்கும்.
பஞ்சபூத இறை ஆற்றல்களை தன்னகம் கொண்டு தன் நிலைக்குள் கொண்டு இறை சிவ பேராற்றலை எல்லாம் உள் வைத்திருக்கும் அற்புதமான ஜீவ ஏடுகளின் மூலமாக அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்களும் இறையாற்றல் அனைத்தும் அமர்ந்து உரையாடும் அவ் ஏடு என்று அவ் ஏடுதனை ஜீவனாக கண்டு சிவமாக கண்டு அஜீவ ஏடுதனை உரைக்கும் ஆசானையும் ஒரு உயர்நிலையாய் கண்டு ஏடுகளிலிருந்து வருகின்ற அத்துணை ஆகம நெறிமுறைகளையும் நிறைவேற்றுகின்ற பொழுதும் ஆசிகள் நிறைவேறுகின்ற பொழுதும் அதனை கண்ணும் கருத்தோடு இறை நிலையோடு சிவநிலை அமர்ந்திருக்கும் ஜீவ ஏடு என்று உணர்ந்து அதனை தன்கரம் வைத்திருப்போரும் சிவமாகவே அமர்ந்திருப்பர் என்னும் நிலையோடு அவ்வழி நடந்து அருள் நிலையாய் அவ்வழியிலிருந்து உயர்நிலை அவ்வழியின் மூலமாக உயர் நிலை கொண்ட ஆதி இறை சபையின் மூலமாக நல்ல ஆசிகள் பெற்று அத்தொடர்பின் மூலமாக நற்பெரும் தலமாக விளங்கும் இத்தலமதிலே தென்பொதிகை தலமதிலே ஆற்றல் கொண்டு சிவபார்வதியின் திருமணம் கோலம் கண்டு தவம் ஆற்றிய அற்புத தலமதில் புஷ்கரணி கண்ட தாமிரபரணி பாய்ந்தோடும் ஆற்றல் கொண்ட அந்நகர் நிலைதனிலே நற்கிளை சபை பிரபஞ்சமகா சபையினுடைய அருள் பிரவாக நிலையோடு வலம் வரும் நற்கிளை சபை கண்டு அச்சபையின் சற்சங்க நிகழ்வுதனிலே ஒன்றாக கலந்து தன்னோடு இணைந்த இணையாளர்களையும் இணைத்து வைத்து அமர வைத்து அருள் ஆசிகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தனின் மூலமாக எம் போன்ற சித்தர்களின் மூலமாக பெறவிருக்கின்ற பெற வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் தனை உருவாக்கிய நற்சீடனுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உரைத்த இவ்வுரை அனைத்தும் உமக்காக உரைத்த இவ்வுரை அனைத்தும் நல்ல ஆசி உரைகளே என்று அகத்தியன் ஆசி வழங்கி அருள் நிலையோடு யாம் உரைத்தோம். ஒரு சீடன் பக்குவப்படுகின்ற பொழுது ஞான நிலையடைந்து அவன் சித்தனாக மாறிக்கொண்டு வருகின்றான் என்று அவ்வாறு சித்த நிலைதனை உண்மையினை நினைந்து சித்த நிலை எதுவென்று உணர்ந்து அதை நோக்கி பயணப்படுகின்றவனையும் அகத்தியன் சித்தன் என்றே யாம் வழங்குவோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அந்நிலை நோக்கி பயணப்படுகின்ற உம் ஆற்றலுக்குள் இருந்து உம் அதீத அற்புதமான இறை சரணாகதி ஆற்றலுக்குள் இருந்தும் சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலுக்குள் இருந்தும் இறை பிரபஞ்ச ஆற்றலுக்குள் இருந்தும் நல்ல ஆசிகள் வழங்கி நடக்கும் நிகழ்வுகள் யாவும் இல்லமதில் நல்நிகழ்வுகளாய் நடந்தேற அனைத்திற்கும் உடல் நலவள ஆரோக்கிய ஆசியாகவும் அற்புதமான இகலோக நிலை பயணங்கள் நற்பயணங்களாய் தொடர்ந்து நல் இல்லற நிலைகளுக்குள் இருந்து அருள் சூட்சம துறவர நிலையோடு பயணப்பட அற்புதமான ஆசிகளை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். யாம் உமக்கும் உமை சார்ந்த சீடர்களுக்கும் உமை வழி நடந்து உம்மும் வழி நடப்போர்களுக்கும் சித்தன் அடிபிரளா நிலைதனில் நடக்கும் சீடர்களுக்கு எவ்வாறு அருள் வாக்கு சித்தி நிலை அருளாசிகள் பெறப்படுகின்றதோ அவரவர்கள் சந்ததியர்களுக்கும் அதுபோன்று உமக்கும் உம் வழி நடப்போர்களுக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகளையும் அருள் பிரவாக நிலையோடு அருள்கரம் உயர்த்தி ஆசிகள் வழங்குகின்றோம் யாம்.